இன்றைக்கி டியூஸ்டே, எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே ஷடவுன். ஷடவுன் டேஸில் துருவை வீட்டில் பார்த்துக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவனுக்கும் அது ரொம்பவே கடுப்பாக இருக்கும். அதனால் நாங்கள் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் அவனை கூப்பிட்டுட்டு சிதம்பரத்துக்கு வந்தோம். சிதம்பரம் வந்து பார்த்தா அந்த டைம்னு பார்த்து கோயில் நட சாத்திருந்தது. வெளியில் திருவிழா வர்றதுனால தேரை ரொம்பவே சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம லஞ்சை முடிச்சுட்டு கோயிலுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடோபிக்கு போனோம். உள்ளே போனோடனே அங்கேருந்து ரசமலாயை பார்த்தோன்னே துருவ் ரொம்ப ஆசையாக கேட்டான். அதனால நாங்கள் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு லஞ்ச் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவன் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டான். நாங்கள் சாப்பிட்டு பார்க்கல. அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோன்னே தான் தெரிஞ்சது அந்த ரசமலாய் வீணாக போயிட்டுன்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு ஒரு ரசமலாய்க்கு மட்டும் பில் பே பண்ணிட்டு லஞ்சை கேன்சல் பண்ணிட்டு வெளில வந்துட்டோம். வெளில வந்து வேறு ஒரு நல்ல கடையாக பார்த்து நாங்கள் ஸ்நாக்ஸ், ஜூஸ் எல்லாமே ஆர்டர் பண்ணி சூப்பராக ஜாலியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் த்ருவுக்காக ரொம்ப டாய்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஷாப்புக்கு போய் அவனுக்காக பிடிச்ச டாய்ஸ்லாம் வாங்கிட்டு இந்த ஷட்டவுன் டேஸை நாங்கள் சூப்பராக ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணோம். உங்கள் ஷட்டவுன் டேஸை நீங்கள் எப்படிலாம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட்.